Hi friend, வாங்க நம்ம எறா கிரேவி செஞ்சுக்கலாம். எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. சட்டியில் வச்சுருக்கேங்க நான். சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று, மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. அது நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் கொஞ்சம் சட்டின்றதுனால சூடு ஏறி பொறுமையாக தான் இதாகும். இஞ்சி பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன சுண்டு விரல் சைஸ் ஒரு ஒரு இன்ச் அளவு போதுங்க இஞ்சி. இது ரெண்டும் ஒன்றும் பாதியமாக தட்டி அதிலே சேர்த்து நல்லா பொரிச்சிடலாம். சின்ன துண்டாக இஞ்சி போதும். உப்பும் இப்போ அதோடவே சேர்த்துடலாங்க, கிரேவிக்கு தேவையான உப்பு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு தட்டி போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். பொரிஞ்சதும் தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது சேர்த்துடலாம். அடுத்து நம்ம எப்பயும் கடாயில் தானே செய்வோம். இப்போது மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியில் செஞ்சுருக்கோம். நல்லா தக்காளி வதங்கி வரட்டுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டி ஃபஸ்ட்டு சூடு ஏறுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். சூடு ஏறிடுச்சுன்னா ரொம்ப நேரம் நல்லா சூடாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க தக்காளியை. நம்மளுக்கு அப்போ தான் கிரேவியே நல்லா கிடைக்கும். தக்காளி நல்லா இது பண்ணி மசிச்சு விட்ருக்குங்க. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், நல்லா தொக்காக வருது பாருங்கள். இந்த போல் ரெடி பண்ணணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். வெறும் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரே ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. கிரேவியாக வைக்கிறதுனால தனியாத்தூள் அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும், அந்த பச்சை வாடை போகும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து அதை நல்லா இது மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு நூறு எம்எல் தண்ணி சேருங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்துன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்ட்டா ஒரே அடியாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும், குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் நம்மளுக்கு ஆல்ரெடி எறாவிலேயே எறா போடும்போது அதுவே ஒரு தண்ணி பதமாக வந்துடுங்க அதுவே. அதனால் ஓவராக இப்போவே ஊற்ற வேண்டாம். பாருங்கள், நல்லா அது கொதித்து வருது பாருங்கள். இந்த சமயம் நம்ம எறா சேர்த்துக்கலாம். கால் கிலோ எறா வாங்கி நான் கழுவி வச்சுருக்கிறேன். பெரிய எறா இது, கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன் நான். இப்போ வந்து அது கொதித்து வரும்போது நம்ம இப்போ எறாவை சேர்த்துடலாம். இதிலே ரெண்டு வகையாக இருக்குது, பெரிய எறா சின்ன எறான்னிட்டு. இது வந்து பெரிய சைஸ் எறா. இது அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாங்க. அதுலேருந்து தண்ணி வேறு வரும், அதனால் நிறைய தண்ணி இப்போவே சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள், நல்லா கிரேவியாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், இறக்கிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.